மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை காண செய்த தேவனுக்கு முதலாவது நன்றி. இன்றைய நாளில் தேவனுடைய அதிகாரம், முழு அதிகாரம் என்ற பாடத்தை பேச ஆசையாக இருக்கிறோம். யார் தேவனுடைய அதிகாரத்தை உணர்ந்து கொள்ள மாட்டார்கள்? இந்த பாடம் பேசுவதற்கான நோக்கம் என்னவென்றால், தேவன் இன்றும் கிரியை செய்கிறார். அதாவது தேவன் இன்று கிரியை செய்வதில்லை என்று ஒரு குழப்பமான சூழ்நிலை சிலருடைய கருத்து. அவர் ஓய்ந்து விட்டார், ஓய்ந்திருக்கிறார், இன்று அவர் கிரியை செய்வதில்லை, அது இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்காக இன்றும் தேவன் சகலத்தையும் தம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்து கிரியை செய்து கொண்டிருக்கிறாரா என்று முன்பே சில வசனங்களை போதித்திருக்கிறோம். இன்னும் சில வசனங்களை பற்றி கூடுதலாக இந்த பாடத்தில் கொடுக்க ஆசையாக இருக்கிறோம். பிதாவாகிய தேவன் உங்களை கிறிஸ்து மூலமாய் ஆசீர்வதிப்பாராக. தேவன் சகலத்தையும் தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாரா? சங்கீதம் முப்பத்தி மூணு எட்டிலிருந்து பதிமூன்று வரைக்கும், பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, ஏன் உலகத்தில் உள்ள குடிகளெல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். பாருங்கள், மனிதன் நினைக்கிறான் நானே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொல்லி. தேவன் சொல்லுகிறார், கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களின் நினைவுகளை அவமாக்குகிறார், உடைத்து போடுகிறார், முறித்து போடுகிறார். யாருடைய ஆலோசனை நிற்கும்? கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். யார் பாக்கியமுள்ள ஜனங்கள்? முப்பத் முப்பத்தி மூணு பனிரெண்டுல கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. ஏன்? அவர் அவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார். கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்தரையும் காண்கிறார். இல்ல மறந்துட்டாரா? இல்ல அவருக்கு அப்படி இயக்கிட்டு அமைதியா இருக்கிறாரா? பாருங்கள், சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினாலில் தாம் வாசமாயிருக்கிற ஸ்தானத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாயிருக்கிறார். நல்லவர்கள், கெட்டவர்கள், தீயோர், நல்லோர் எல்லார் மேலும் மழையும் கொடுக்கிறார். அவர்கள் இருதயங்கள் எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்கையெல்லாம் கவனித்திருக்கிறார். இது மட்டும் அவருடைய வேலை இல்லை. பாருங்கள், நான் பார்த்த பகுதியிலே அவர் ஜாதிகளுடைய ஆலோசனையை விருதாவாக்குகிறார், ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். அவர் பார்க்கிறார், கண்ணோக்கி பார்க்கிறார், கண்ணோக்கமாயிருக்கிறார், செய்கையெல்லாம் கவனித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும். இன்றும் அநேக மனிதர்கள் பிறக்கிறார்கள், அநேக மனிதர்கள் சாகிறார்கள். அது ஒரு இயற்கை மரணம் என்று சொல்லுகிறார்கள். தேவனுக்கு தெரியாமல் ஜீவன் போவதில்லை. சில மக்களை அவர் அவர் கொல்லவும் செய்கிறார், சில மக்களை மரணம் அடையவும் செய்கிறார், சில மக்களை ஐஸ்வர்யம் அடைய செய்கிறார், சிலரை தரித்திரம் அடையவும் செய்கிறார், உயர்த்துகிறார், தாழ்த்துகிறார். அன்னாள் தேவனை பற்றி புகழும் போது இவ்வாறு ஆவியின் ஏவுதலினாலே புகழுகிறார். கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார். அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறார். ஒன்று சாமுவேல் ரெண்டு ஆறிலிருந்து எட்டு வரைக்கும். கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்து உயர்த்துகிறவருமானவர். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். ஊமையன் செவிடன். யாத்திராகமம் நாலு பத்திலே மோசே தேவனுக்கு சொன்னபோது தேவன் என்ன சொன்னார்? யாத்திராகமம் நாலு பத்து பதினொன்று பன்னெண்டு. அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியனோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றான். அவனுக்கு என்ன சொன்னார்? ஊமையனையும் செவிடனையும் வாயையும் உண்டாக்கினவர் யார் என்று கேட்டார். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையையும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? சொல்றார் கடைசியில், கர்த்தராகிய நான் அல்லவா? கற்பத்தை அடைக்கிறவர். ராகேல் ஒரு முறை யாக்கோபிட்ட வந்து இவ்வாறு ஒரு கேள்வி கேட்டார். ஆதியாகமம் முப்பது ஒன்று ரெண்டு. ராகேல் தன் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரி மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றான். அப்பொழுது யாக்கோபு ராகேல் மேல் கோபம் கொண்டு, தேவன் அல்லவோ உன் கற்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றான்.
இந்த மக்கள் எல்லாம் எப்படி அவ்வாறு விசுவாசிக்க முடியுது? இந்த மனிதர்கள் எல்லாம் எப்படி இவ்வாறு விசுவாசிக்க முடியுது? ரோமர் ஆறு பதினாறுல யார் யார் எதை தெரிந்து கொள்ளுகிறார்களோ அதற்கு தேவன் ஒருவனை அசுத்தத்திற்கும் ஒப்பு கொடுக்க முடியும், அவனுக்கு தேவையான பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களையும் கொடுக்க முடியும். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். அவன் திறமை இழந்து போகும் பொழுது, தேவனுடைய தாளந்தை இழந்து போகும்போது அங்கிருந்து அவன் அவனிடத்தில் இருக்கிறது எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மத்தேயு பதிமூன்று பத்தொன்பதுல பார்த்தா சாத்தான் எடுத்துக்கொள்ள தேவன் அனுமதிக்கிறார். தேவன் உலகத்தை சிருஷ்டித்து விட்டு அவர் செயல்படுத்தாமல் அமைதியா இருக்கிறாரு இருக்கிறாரா? சகரியா பன்னிரெண்டு ஒன்று முந்தின பாடத்துல பேசணும். வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிற கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், சொல்றார் இல்லையா? இஸ்ரவேலை குறித்து கர்த்தர் சொன்ன வார்த்தையின் பாரம் என்று சொல்லிவிட்டு இதை சொல்றார். பிரசவிக்க பண்ணுகிறவர் ஏசாயா அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஆறு மன்னிக்கவும் ஒன்பது, பெறப்பண்ணுகிறவராகிய நான் பெறச் செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று உன் தேவன் சொல்லுகிறார். செழிப்புள்ள காலங்களை தருவது அப்போஸ்தலர் பதினாலு பதினேழு, அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மலைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை. ஒவ்வொருவருடைய ஆவியை எழுப்புவது, அதை உற்சாகம் கொள்வது, தேவனுடைய பணியில் ஈடுபடுவது, நலமான வேலைகளை செய்ய ஆவியை எழுப்புவது யாரு? நாம விரும்புகிறோம், தேவன் அதை செய்கிறார். எஸ்றா ஒன்று ஐந்து, அப்பொழுது எருசலேமில் உள்ள கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு போகும்படி யூதா பென்யமீன் வம்சங்களின் தலைவரும் ஆசாரியரும் லேவியரும் அன்றி எவர்கள் ஆவியை தேவன் ஏவினாரோ அவர்கள் எல்லாரும் எழும்பினார்கள். கிரீசையிலையா? ஒன்று சாமுவேல் பத்து இருபத்தி ஆறு, சவுல் கிபியாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு போனான். இராணுவத்தில் தேவன் எவர்கள் மனதை ஏவினாரோ அவர்களும் அவனோடு கூட போனார்கள். ஏவலையா? யாத்ராகமம் முப்பத்தைந்து இருபத்தி ஒன்னுல இருபத்தி ரெண்டு, பின்பு எவர்களையோ எவர்கள் மன்னிக்கவும் பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவருடைய ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைகளுக்கும் அதன் சகல ஊழியத்துக்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள். மனப்பூர்வம் உள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும் மஸ்தகடகங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகலவித பொன்னாபரணங்களையும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவனும் பொன்னை காணிக்கையாக செலுத்தினான். யாத்ரா முப்பத்தைந்து இருபத்தி ஆறு, எந்த ஸ்திரீனுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள்.
எக்ஸ்கியூஸ் மீ, வினோதமான வேலைகள் செய்வதற்கு ஞானம் எங்கிருந்து கிடைக்கிறது? யாத்திராகமம் முப்பத்தொன்று மூன்றிலிருந்து ஆறு வரைக்கும் வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும், பொன்னின் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும், ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும், மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறதற்கும் மற்றும் சகலவித வேலைகளை யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன். மேலும் தான் கோத்திர தான் கோத்திரத்தில் உள்ள அகி அகீசாமாகின் குமாரனாகிய அகோலிபாவையும் அவனோடு துணையாக கூட்டினதுமன்றி ஞான இருதயமுள்ள யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளினேன். நான் உனக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் செய்வார்கள். ஞானம் எங்கிருந்து வந்தது? நீதிமொழி ரெண்டு ஆறு ஏழு படிச்சீங்கன்னா கர்த்தர் ஞானத்தை தருகிறார். தந்தார் இல்ல, தருகிறார். அறிவும் புத்தியும் வருகிறது. பாருங்கள், காலங்களை மாற்றுகிறவர் யார்? தானியேல் ரெண்டு இருபத்தி ஒன்னு. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். நிகழ்காலத்தில் இருக்கா? உன்னதமானவர் தேவனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார். தானியேல் நாலு பதினேழு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் வசனம். உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுத்து மனுஷரில் தாழ்ந்தவனையும் அதுமேல் அதிகாரியாக்கிறார் என்று நரஜீவன்கள் அறியும்படிக்கு காவலாளரின் தீர்ப்பினால் இந்த காரியம் பரிசுத்தவான்களின் மொழியினால் இந்த விசாரணையும் தீர்மானிக்கப்பட்டது. அதிகாரி யாக்குகிறார். இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நாலு தானியேல். ராஜாவே, அதன் அர்த்தமும் ராஜாவாகிய ஆண்டவரின் பேரில் உன்னதமானவருடைய தீர்மானம் என்னவென்றால், மனுஷன் என்று தள்ளப்படுவீர், வெளியின் மிருகங்களோடே சஞ்சரிப்பீர், மாடுகளைப் போல புல்லை மேய்ந்து ஆகாயத்து பணியிலே நனைவீர். உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாயிருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உம்முடைய பேரில் கடந்து போக வேண்டும். செய்தது யார்? கடந்து அவரு கிரியை செய்யலையா? முப்பத்தி ரெண்டுல இருந்து சொல்றார் இல்லையா? அவர் உணர்ந்து கொண்டாரா? அறிந்து கொள்கிற வரைக்கும் அப்படி நடக்கும். தானியேல் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்னு வரைக்கும், ராஜாவே, உன்னதமான தேவன் உம்முடைய பிதாவாகிய நேபுகாத்நேச்சருக்கு ராஜ்யத்தையும் மகத்துவத்தையும் கனத்தையும் மகிமையும் கொடுத்தார். அவருக்கு கொடுக்கப்பட்ட மகத்துவத்தினாலே சகல ஜனங்களும் சாதியாரும் பாசைக்காரரும் அவருக்கு முன்பாக நடுங்கி பயந்திருந்தார்கள். அவர் தமக்கு சித்தமானவனை கொன்று போடுவார், தமக்கு சித்தமானவனை உயிரோடை வைப்பார், தமக்கு சித்தமானவனை உயர்த்துவார், தமக்கு சித்தமானவனை தாழ்த்துவார். அவருடைய இருதயம் மேட்டிமையாகி அவருடைய ஆவி கர்வத்தினால் கடினப்பட்ட போது அவர் தமது சிங்காசனத்திலிருந்து தள்ளப்பட்டார். அவருடைய மகிமை அவரை விட்டு அகன்று போயிற்று. நனைந்ததா? இருபத்தோராம் வசனத்துல. பிறகு கடைசியில் உணர்ந்து கொண்டாரா? உணர்ந்து கொண்டார். தானியேலை அதிகாரியாக்கினது யாரு? தானியேல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், தானியேல் ஒன்றாம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபது வரைக்கும் பத்து மடங்கு சமர்த்தராக. தானியேல் ரெண்டு நாற்பத்தி ஏழு, ராஜா தானியேல் நோக்கி, இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடியால் மெய்யாய் உங்கள் தேவன் தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருள்களை வெளிப்படுத்துவருமாய் இருக்கிறார் என்றான். கிரியை செய்றாரா? தானியேலை அறிவுள்ளவனாக்கினாரா? மூணு பேரை அறி அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினாங்களா? தானியேலை பெரியவனாக்கினது யார்? தானியேல் ரெண்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது. பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் பாபிலோனில் சகல ஞானிகளுக்கும் பிரதான அதிகாரியாக நியமித்தான். அதிகாரம் எங்கிருந்து வருதுங்க? தேவனால். ரோமர் பதிமூணு. பொதுவான மனுஷனை தான் பார்க்கிறோம். தேவன் செயல்படுகிறார் என்பதை நாம் பார்ப்பதில்லை. மூன்று வாலிபர்களையும் தானியேலையும் அவமானப்படுத்தினது, காப்பாற்றினது யார்? தானியேல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் தமது தூதனை அனுப்பி தாஸ் தம்முடைய தாசரை விடுவித்தார். வேலை செய்யலையா? சேதப்படாம காப்பாற்றலையா? தானியேலுக்கு விரோதமாக தாக்கீது எழுதப்பட்டது. தேவனுடைய செயல் இல்லாமல் எப்படி நடக்கும்? தானியேல் மேல் குற்றம் சாட்டின மனுஷர்களை கொன்றது யார்? தானியேல் ஆறு இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் என்ன நடந்துச்சு? அது தானியேல் மேல் குற்றம் சாட்டின மனுஷரோவென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவன் குமாரரையும் அவன் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து எலும்புகள் எல்லாம் நொறுக்கி போட்டது. கிரியை செய்யலையா? அவருடைய ராஜ்யம் கர்த்தத்துவம் அழியாது. ஆறு இருபத்தி ஆறுல இருக்கிறது.
தேவன் வெற்றியை கொடுக்கிறார். இஸ்போசேத்தை ராஜாவாக்கினது யார்? ரெண்டு சாமுவேல் மூன்று எட்டு ஒன்பது. தேவன். தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்பவர்கள் என்ன உணர்ந்து கொள்வார்கள்? ரோமர் பதிமூன்று ஒன்றிலிருந்து ரெண்டு, எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரம் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தேவன் கிரியை செய்கிறாரா? அரசாங்கத்தில், ராஜ்யத்தில், ஒவ்வொரு குடும்பத்தில், சபையில், எல்லா இடங்களிலும். தூங்கிக்கிட்டு இருக்காரா? ஓய்ந்துட்டாரா? அதிகாரத்திற்கு ஏத்து நின்றா யாருக்கு ஏத்து நிற்கிறதாக சொல்றாருங்க? பதிமூன்று ரெண்டு. ஆதலால் அதிகாரத்துக்கு ஏத்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு ஏத்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்கிறார்கள். நன்மையும் தீமையும் கர்த்தருடைய சித்தமில்லாமல் நடைபெறாது என்று உணர்ந்து கொள்வார்கள். மத்தேயு பத்து இருபத்தி ஒன்பது முப்பது. ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகள் ஒன்றாயிலும் தரையிலே விழாது. உங்கள் தலைமையெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. கிரியை நடப்பிக்கிறாரா? இப்படி உணர்ந்து கொண்ட மாதிரி இருக்கிறதா? ஆதியாகமம் நாற்பத்தைந்து ஏழு எட்டு ஒன்பதுல படிச்சோம்னா யோசேப்பு இங்க இருக்கிறார், சகோதரர்கள் வருகிறார்கள். என்ன சொல்லுகிறார்? பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதுக்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். கிரியை செஞ்சிருக்காரு? செய்யலையா? நாற்பத்தைந்து எட்டு. ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்திற்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பத்துக்கு அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிபதியாகவும் வைத்தார் சொல்றார். யார் யார் வச்சது? தேவன். ஆதியாகமம் ஐந்து இருபது இருபத்தி ஐம்பது மன்னிக்கணும் ஐம்பது இருபது இருபத்தொன்னு. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடியப்படினார். யார் செஞ்சது? தேவன். காப்பாத்தினது யாரு? தேவன். உயர்த்தினது யாரு? தேவன். அரசாங்கத்தில் நியமித்தது யாரு? தேவன். வேலை நடக்குதா? உத்தமனாகி யோபு என்ன சொன்னார்? யோபு ஒன்று இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வசனத்துல, நிர்வாணியா என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியா இவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். எடுத்தது யாரு? கர்த்தர். கொடுத்தது யாரு? கர்த்தர். நன்றியா? நன்றி. யோபு ரெண்டு பத்து. அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையில் நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றையும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. நன்மையை கொடுத்தது யாரு? தீமை கொடுத்தது யாரு? ரெண்டு வகையான உணர்ந்து கொள்ளுதல்.
இதெல்லாம் யார் தேவனுடைய ஆளுகைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கர்த்தர் தான் ஆளுகை செய்கிறார் என்று யாருக்கு தெரியாது? ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்பது பத்து பதினொன்று பதினாலு பதினஞ்சு வரைக்கும் கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். விசேஷமாக அசுத்த இச்சையோட மாம்சத்திற்கேற்றபடி நடந்து கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை அப்படி செய்வார். இவர்கள் துணிகரக்காரர், அகங்காரிகள், மகத்துவங்களை தூசிக்க அஞ்சாதவர்கள், அதிக பலனையும் வல்லமையும் உடைய தேவதூதர்கள் முதலாய் கர்த்தருக்கு முன்பாக அவர்களை தூஷணமாய் குற்றப்படுத்த மாட்டார்களே. இவர்களோ பிடிபட்டளிக்கப்படுவதற்கு உண்டான புத்தியற்ற மிருக ஜீவன்களைப் போல தங்களை தெரியாதவர்களை தூசித்து தங்களை கேட்டிலே கெட்டழிந்த அநீதத்தின் பலனை அடைவார்கள். இவர்கள் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி கரைகளும் லட்சங்களுமாயிருந்து உங்களுடைய விருந்துண்கையில் தங்கள் வஞ்சனைகளில் உல்லாசமாய் வாழ்கிறார்கள் வாழ்கிறவர்கள். விபசார மயக்கத்தால் நிறைந்தவைகளும் பாவத்தை விட்டு ஓயாதவர்களுமாயிருக்கிற கண்களை உடையவர்கள். உறுதியில்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசையில் பழகின இருதயத்துடைய சாபத்தின் பிள்ளைகள். யார் அரசு இந்த மாதிரி அதிகாரி ஆளுகிறதை அறியாமல் இருக்கிறார்கள்? குடும்பம், சபை, ராஜ்யம், பட்டணம், ஊர், வீடு, அரசாங்கம், தேசம், தேவனுடைய ஆளுகை. யார் இல்லை என்று மறுக்க முடியுமா? ஒவ்வொரு அதிகாரங்களும் தேவனால் நியமிக்கப்படுகிறது. மனிதன் காண முடியவில்லை. இதை குறித்து தூசிக்கிறார்கள். யூதா ஒன்று எட்டு ஒன்பது பத்து பதினொன்னுல அப்படி போல சொப்பனக்காரனாகி இவர்கள் மாம்சத்தை அசுசியப்படுத்திக் கொண்டு கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணி மகத்துவங்களை தூசிக்கிறார்கள். பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசின போது அவனை தூசணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்றான். இவங்களுக்கு தெரியுதா? இவர்கள் தங்களுக்கு தெரியாதவைகளை தூசிக்கிறார்கள். புத்தி இல்லாத மிருகங்களைப் போல சுவாபப்படி தங்களுக்கு தெரிந்திருக்கிறவைகளாலே தங்களை கெடுத்துக் கொள்றாங்க. தெரியாது என்ன? தேவனுடைய அதிகாரங்கள். தெரிந்திருக்கிறது என்ன? பாரு, தெரிந்த அதிகாரிகள் ஆளுகிறாங்க இல்லையா? அவங்களுக்கு அவங்க தூசிக்கிறாங்க இல்லையா? தங்களை கெடுத்துக் கொள்கிறார்கள். தேவன் ஆளுகிறார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஐயோ, இவர்கள் காயினுடைய வழியில் நடந்து பிலேயாம் கூலிக்காக செய்த வஞ்சகத்திலே விரைந்தோடி கோரா எதிர்த்து பேசின பாவத்திற்குள்ளாகி கெட்டு போனார்கள்.
கிரியை செய்கிறாரா? இந்த மாதிரி தூசிக்கலாமா? திராணிக்கு மேலாக சோதனைக்கு அனுமதியளிப்பாரா? மனிதன் தேவன் அனுமதி அளித்த சோதனைக்கு மேலாக அவன் செயல்படுத்த முடியுமா? உண்மையா இருக்காரா? திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு இடம் கொடாமல் இருக்கிறாரா? தாங்கத்தக்க தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குறாரா? கிரியை செய்கிறாரா? தேவன் சகலத்தையும் தமது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார். தேவனுடைய அதிகாரத்தை மீறி எது ஒன்றும் செய்ய இயலாது. மனிதன் தேவனுடைய சித்தத்தை செய்யாமல் அவர் சொந்த சித்தத்தை செய்ய முடியும். மனிதன் பொல்லாப்பு செய்ய விரும்பினாலும் தேவன் அனுமதிக்காவிட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. மனிதன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் பேசுகிறான். யோவான் எட்டு நாற்பத்தி நாலுல பார்க்கிறோம். எது ஒன்றும் தேவனுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் தானாக செயல்படுகிறது இருக்கா? கர்த்தர் கொல்லுகிறாரா? உயிர்ப்பிக்கிறாரா? செவிடன் ஊமையனை உருவாக்குறாரா? கற்பத்தை அடைக்கிறாரா? திறக்கிறாரா? ஜீவனையும் சுவாசத்தை கொடுக்கிறாரா? ஆவியை உண்டாக்குறாரா? கர்த்தருடைய அதிகாரம் இல்லாமல் யாரோரும் பூமியில் பிறக்கிறாங்களா? யாரோரும் பூமியில் இறக்குறாங்களா? ஏதாவது நடக்கிறதா? கர்த்தருடைய செயல் இல்லாமல் தீங்கு நடக்குதா? கர்த்தர் என்ன தீர்மானிக்கிறாரோ அதை அவரால் செய்ய முடியுமா? மனிதன் என்ன தீர்மானிக்கிறானோ கர்த்தர் அனுமதி இல்லாமல் அதை செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியாது. அபத்தமாக்கி போடுவார். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டு அவனை வெற்றி பெற முடியும் என்று அவன் நம்ப வேண்டுமா? பொய்யா? முடியாது. ஜெயம் கர்த்தரால் வரும். பார்வோனுடைய ரதங்கள் உருளைகளை கலர பண்ண முடியும். அவன் ஞானத்தை கெடுத்து போக பண்ண முடியும். தேவன் உலகத்தை சிருஷ்டித்து விட்டு அவன் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் செயல்படுத்தாமல் அமைதியா இருக்கிறாரா? ஒருவருடைய ஆவியை அவனுக்குள் வைக்கிறவர் யாரு? சகரியால பார்த்தோம். பிரசவிக்க பண்ணுகிறவர் யாரு? செழிப்புள்ள காலங்களை கொடுக்கிறது யாரு? ஆவியை எழுப்புகிறது யாரு? வினோதமான வேலைகள் செய்ய ஞானத்தை கொடுக்கிறவர் யாரு? காலத்தை மாற்றுகிறவர் யாரு? தீங்கை உருவாக்குறவர் யாரு? சமாதானத்தை கொடுக்கிறவர் யாரு? கர்த்தர் திட்டமிடினால் அவரால் செய்து முடிக்க முடியுமா? உன்னதமான ஒரு தேவனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து கர்த்தர் சித்தமானவர் கொடுக்கிறாரா? தானியேலை அதிகாரியாக்கினது யாரு? பெரியவனாக்கினது யாரு? மூணு வாலிபர்களுக்கு சமத்தை கொடுத்தது யாரு? காப்பாற்றினது யாரு? நன்மையும் தீமையும் கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் நடக்கிறதா? நன்மையும் தீமை வரும் என்று யோபு உணர்ந்து கொண்டாரா? தேவனுடைய ஆளுகைகள் ஏற்றுக்கொள்ள மனிதனுக்கு தெரியுதா? அசுத்த இச்சையோடு நடக்கிறார்கள், துணிகரக்காரர்கள், நியமங்களை தூசிக்க அஞ்சாதவர்கள், அகங்காரமாய் நடக்கிறவர்கள். தேவனுடைய நியமங்களை தங்களுக்கு தெரியாதபடியினால் புத்தியற்ற மிருகஜீவங்களைப் போல தூசிக்கிறார்கள். ஒரு வாழ் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணுகிறார்கள். பொருளாசையை பழகினார்கள். அநீதத்தின் கூலியை விரும்புகிறார்கள். மாம்சத்துக்கென்று வாழ்கிறார்கள். தேவனுடைய நியமங்களை அசட்டை செய்கிறார்கள்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் கிரியை செய்கிறாரா இல்லை படுத்துங்கிட்டாரா? மனிதனுக்கு நாம் செவி கொடுக்காதிருப்போம், பொல்லாப்பை விட்டு அகற்றுவோம். ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிற பிதாவே, சகலத்தையும் தேவன் அவருடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். பிதாவே, நீர் எல்லாவற்றையும் கண்ணோக்கமாய் காண்கிற தேவன், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காலங்களை மாற்றுகிறவர், உம்முடைய அதிகாரங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஞானத்தை தருகிறவர், பலன் தருகிறவர், வேலைகளை செய்வதற்கு வெற்றியை தருகிறவர், தகுதிப்படுத்துகிறவர், சோதனைகளை தப்பிக்கொள்ளும்படி போக்கை உண்டாக்குகிறவர், யோசேப்பை முன்னே அனுப்பினவர், எளியவனை குப்பையிலிருந்து எடுக்கிறவர். நீர் தொடர்ந்து உம்முடைய ராஜ்யத்தில், குடும்பத்தில், வீட்டில், சபையில் செயலாற்றிக் கொண்டிருக்கிறீர். அணிந்து அறிந்து கொள்ள உணர்வுள்ளவனாக்கும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.